இன்று ஆடி திருவாதிரை விழா, மாமன்னர் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் விழா. இந்த விழாவை அரசு விழாவா கொண்டாடணும்னு சொல்லி தொடர்ந்து இந்து முன்னணியோட கோரிக்கை போராட்டம் நடத்தியிருந்தோம். போன ஆண்டு அரசு விழாவா தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருந்தாங்க. போன ஆண்டு கோவிலுக்கு வரும் பொழுது எந்த இடத்துலயுமே ராஜேந்திர சோழனோட புகைப்படம் இடம்பெறவே இல்லை. விழா வந்து ராஜேந்திர சோழனுக்கு, ஆனா அவருடைய புகைப்படம் எங்கேயுமே இடம்பெறலன்னு சொல்லி இந்து முன்னணி சார்பா போன வருஷமே கோரிக்கை வச்சோம். அதிகாரிகள் வந்து கண்டிப்பா அடுத்த வருஷம் வைக்கிறோம், இந்த வருஷம் மறந்துட்டோம்னு சொல்லி ஒரு விசித்திரமான பதில் சொன்னாங்க. இந்த ஆண்டு நாங்க சாமி கும்பிடறதுக்காக கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயில சாமி கும்பிடக்கூடாதுன்னு வெளியே நின்றுட்டு இருக்கோம், அனுமதி மறுத்திருக்கிறாங்க. எங்க கோரிக்கை என்னன்னு சொன்னா, ராஜேந்திர சோழனுடைய புகைப்படம் ஏன் இல்ல? விழா அவருக்கு. இந்த இடத்துல புகைப்படம் நிறைய வச்சிருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் இருக்காரு, இன்னாள் முதலமைச்சர் இருக்காரு. அரசு விழால சந்தோஷமா அவங்க போட்டோ இருக்கட்டும், பிரச்சனை இல்ல. அமைச்சருடைய புகைப்படம் இருக்கட்டும் இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம், நம்ம ஏரியா அமைச்சர். ஆனா ராஜேந்திர சோழனுடைய புகைப்படத்தை ஏன் தவிர்க்கிறாங்க? விழா அவருக்கான பிறந்த நாள் விழா ராஜேந்திர சோழனுக்கு, அவரோட புகைப்படத்தை ஏன் தவிர்க்கிறாங்கிற கேள்வி எங்களுக்கு இருக்கு. அதனால அரசாங்கம் உடனடியா இந்த ஆண்டு இன்னைக்கு நடக்கிற நிகழ்ச்சியில ராஜேந்திர சோழனோட புகைப்படத்தை கண்டிப்பா இடம்பெற செய்யணும். ஏன் தவிர்க்கிறாங்க? ஒருவேளை ராஜேந்திர சோழன் வந்து ஆன்மீகவாதி அப்படிங்கறனால அவருடைய புகைப்படத்தை தவிர்க்கிறாங்களா? என்ன ரீசன் சொல்லணும், ஏன் வைக்கல, என்ன காரணம் அப்படிங்கறத அரசாங்கம் தெளிவுபடுத்தணும். கண்டிப்பா இந்த ஆண்டு ராஜேந்திர சோழனோட புகைப்படம் கண்டிப்பா இடம்பெறணும் விழாவில்.